Hello guys, welcome back Tamil lifestyle vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட போகிற மொதல் வீடியோவே இந்த வீடியோ தான். எதை பற்றினா, விவசாயி. விவசாயினா யார்? கடவுள். நம்மளெல்லாம் படைச்சது கடவுள். அப்போது உணவெல்லாம் படைச்சது விவசாயி. அதனால தான் நம்ம விவசாயியை கடவுள்னு சொல்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து நாற்று நடுறது பார்க்க போகிறோம். வயலெல்லாம் நாற்று நடுவாங்க பார்த்தீங்களா? இந்த வயலில் டிராக்டர்லாம் உழுது முடித்த உடனே நம்ம வந்து நாற்று நடுவாங்க. இது பேர் தான் நாற்று. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்கலன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து எல்லாமே கற்றுக்குவீங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கருப்பட்டி பக்கத்தில் உன்னங்குளம்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் இருக்கோம். ஏன்டா இங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்களோட குலதெய்வம் கோயில். இதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஒரு வயல் இருக்குது. இந்த வயலில் தான் நம்ம வந்து அங்கே வந்து நாற்று நட போகிறாங்க. அதை தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே லைவில் என்ன பேசியிருக்கணும் அதே தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதே போல் அவங்க வந்து எவ்வளோ ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அழகாக இருந்து அந்த டைம் போகிறதே தெரியாமல் அவங்க வந்து வேலையை பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி, நான் இனிமேல் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறதில்ல.
ஆ ஆமா, இங்க பாருங்க எக்கா, ஒண்ணுமே தான் சாப்பிடணுமா?
இனிமேல் தான் சாப்பிடணுமா?
நல்லா நடுங்க.
<laughs>
கன்னியாகுமரியில வந்திருக்கீங்களோ?
ஆமாம்.
நல்ல ஆளு.
புரியல.
இப்படி நடுவாங்களாங்க?
இல்லை, நான் பார்த்ததே கிடையாது.
அதான் பிடிக்காங்க.
<laughs>
இயற்கை நடுவேன்.
பாட்டு ஏதாவது பாட்டு ஏதாவது போடுங்க. பாட்டு ஏதாவது பாடலாம்ல.
அன்னைக்கு சித்திய தனியா எடுத்து பாட்டு பாடுங்க. சித்தி ஒரு பாட்டை பாடி சித்தி பாடியா.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு போடுங்க.
அப்ப என்ன பாட்டு பாட?
நீங்கள் உங்களுக்கு எது உங்களுக்கு தெரியுமோ அது பாடுங்க.
ஏ பாடல ஐயா, அங்க மைனி இல்ல.
ஆ.
மாமி பாடுமா, நம்ம தம்பிக்காண்டி படிக்கடே.
சம்பா நாத்து அந்த நாத்து நீ படிக்கல. எங்களுக்கு வராதுல படிச்சு இனிமே என்னைக்காட்டு பாட்டு பாடி வாயிலே கம்மன்
பாட்டு பாடுங்க.
கொஞ்சம் கை எடுத்து பார்க்காம தான் வந்துட்டேன்.
எந்திரிச்சு படிங்க.
பாரு, ஏக்கா நீ வடக்கலாண்டி இடம் கிடக்க வடக்கலாண்டி நடுன்னு சொன்னியே சொல்ல முடியாது. நீ அந்த இதுல வந்த பிறகு சொன்னல குத்தாட்டிக்கு ராதாவும் சொல்லி சொல்லியா அந்த அளவுக்கு செட்டி நான் போட்டு போறா போட்டு போறா நீ சொன்னே.
நிறைய மக்களுக்கு தெரியாது. சிட்டியில் உள்ளவங்களுக்குலாம் யாருக்குமே இதெல்லாம் தெரியாது. நான் அதனால தான் இதை எடுத்து வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் இருக்க எல்லோரும் பார்ப்பாங்க. நீங்கள் பாட்டு பாடினீங்கன்னா வைரல் ஆயிடுவீங்க.
அகத்தியம்மா பாட்டு பாடுமா. சரி, என்ன பாட்டு படிக்க சொல்லுங்க, படிக்க.
என்ன பாட்டு வேணால் பாடுங்க, உங்களுக்கு எது தெரியுமோ அதெல்லாம் பாடு.
பூரா நல்லா பாட்டு படிப்பா.
எது இதுயா ஆட்டோவில் போ,
ஆட்டப்படி அங்க படிவா இல்ல.
ஏ ஏன்னா காப்பிரைட் ஆயிரும். அது வேற ஆள் பாடினது, இதுதான் ஒரிஜினல் வாய்ஸு, நீங்கள் தான் பாடணும். இப்போ நான் கிளம்புற மாதிரி இருக்கணும், சீக்கிரம் பாடுங்க. பேரன்காண்டி இது கூட பண்ண மாட்டேங்கிங்க. ஒன் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தெரிஞ்சாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாடலாம். அக்கா மாதிரி வேற யாரோ பாடுங்க.
தண்ணி சாப்பிடுங்க கொஞ்சம் புத்தி வீடு எனக்கு வேணா வேணாங்க.
ரோசா பூ, இந்த ரோசா பூ, உன் பேரே சொல்லு ரோசா பூ. படிக்கடே நான் படிக்கிறேன், நீங்களும் படிக்கடே, நீங்களும் படிக்க வெக்கமா இருக்கு. சத்யா நிவர படிப்போம். சலக்கு சலக்கு தருக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு நெங்க வந்தா விளக்கு விளக்கு, உனக்கு குளிருனா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமான் தோழியில மச்சான் போல ஒட்டிக்கோ, அடடா அப்பா நெருப்பு கிளப்பு சலக்கு சலக்கு
<laughs>
உனக்கு குளிருனா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமான் தோழியில மச்சான் போல ஒட்டிக்கோ, அடடா அப்பா துண்டு இடுப்பு இடுப்பு அழகா பத்தி குச்சி நெருப்பு தூள் கிளப்பு. இது எப்படி பாடு தெரியுமா? இது
இது எப்போங்க வளரும்? இது மூணு மாதம் ஆயிருமா?
இதான் மூணு மாசம், மூணு மாசத்துல கதிர அர்த்தம்.
ஆ, இது டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸாக வச்சுட்ருக்கீங்க, கேப்பு கேப்பாக வச்சுட்ருக்கீங்களா?
அது பயிருக்கு இது வந்து ஆள் நான் மக்கள் நடுறது.
ஆ ம் ஆ ஆமாம். ஆ ஓகே.
அப்ப வளைஞ்சு அர்த்தமா
இப்போ அறுவடைன்னா எப்போ பண்ணுவீங்க? இப்போ
மூணு மாசத்துக்கு அப்புறம்.
மூணு மாதமா?
ஆமா, எந்த மாசம்? பங்குனி மாசம் இருக்கும். பங்குனி மாசம் அறு அறு அறுவடை நடந்துரும்.
ஆ,
பங்குனி மாசம் அறுவடை நடந்துரும்.
இது நெல்லை சும்மா போட்டுட்டு நீங்கள் இது வருமா? அது நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா?
ஆ, இது இது வந்து உழுது விதைய முளைக்க வச்சு அதுக்கப்புறம் நாங்க நடுவோம்.
இது வந்து நெல்லை சும்மா போடுவீங்களா? ஓ சரி சரி.
இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இதை நடுவாங்க.
ஆ
முப்பது நாள் முப்பது நாள் அவனவர் நடுவ ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
நட்டு மூணு மாசம் கழிச்ச உடனே அதுக்கப்புறம் அறுவடை பண்ணிடுவாங்க.
ஆ சரி. ஆ ஆ எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க?
போட்டு நடுவாங்க. சொல்ல எப்படி எத்தனை எப்படி முளைக்கும், எத்தனை நாள் நடுவாங்க அப்படின்னு மட்டும் கேட்காங்க. எத்தனை மாசம் கழிச்சு
ஆ
சொல்லுங்க, எங்களுக்கு விவசாயம் தொழிலே விவசாயம்.
ஆ யாரும் சீக்கிரமாக தொழிலில் இறங்க முடியாது. யாரும் சீக்கிரமாக தொழிலில் இறங்க முடியாது, இறங்க முடியாதுல்ல, வேலை பார்க்க முடியாதுல்ல.
மக்கள் தவிர யாரும் இறங்க முடியாது. ஆமா, வெறும் விவசாயி.
விவசாயி தொழிலில் தொழிலில் இறங்குனாதான் நம்ம சாப்பிட முடியும்.
ஆமா,
அதுக்காண்டி நீங்கள் கஷ்டப்படுறீங்க.
லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு, லாஸ்ட் பாட்டு பாட்டிங்கன்னா நான் கிளம்பிடுவேன். ஆட்டோ ஆட்டோ எனக்காண்டி ரெடியாக நிற்கிது. பாட்டு பாட்டிங்கன்னா நான் கிளம்பிடுவேன். எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் இப்போ விவசாயியாக இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் யூடியூப் சேனலில் போடுவேன். பாட்டி லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டி,
ஏன் இருக்கட்டுமே, அவங்க அவங்க வந்து நம்ம காட்டிட்டு இருக்காங்களாடே, இருக்கட்டுமே.
ஏன்னா இந்த மாதிரி கிடைக்காது. நான் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது, அதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உன் ராகம் நல்லா இருக்கும், எடுத்து விடு. ஆ வருகிறோம்.
<laughs> ஆமாம் ஆமாம், பாட்டை பாடி பாட்டை பாடிருங்க.
குமாரி நீ தான் பாடிய விட சின்ன பிள்ளை. குமாரி ராதெல்லாம் ஏதாவது ஒரு பாட்டு பாடிங்க.
லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு, லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு.
நீங்களா
இந்த விவசாயத்தை பற்றி ஏதாவது பாடுங்க. நீங்கள் பாடினா தான் இங்கே தெரியும், அப்போ கஷ்டப்படுறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியும். ஒரே ஒரு பாட்டு பாட்டி, ஒரே ஒரு பாட்டு. சரி சரி, எனக்காண்டி ஒரே ஒரு பாட்டு.
ஏன் இப்ப வடிவக்கா மினுக்கி மினுக்கி அது வந்து ஒரு நாலு வார்த்தை சொல்ல, ரெண்டு வார்த்தை மினுக்கி மினுக்கினா போதுமா?
சரி, நான் அப்போ வரட்டுமா? அப்போ லாஸ்ட் வர நீங்கள் பாட்டே பாட மாட்டீங்க.
இப்பதான் சுருக்கி இருக்க மாதிரி எங்க நடந்தாலும் என்னைய பார்த்து சொல்லுத. வாமான்னு
சரி பாட்டி, பாய், போயிட்டு வரேன். ஆ பாய் மட்டும் நல்லா சொல்லுங்க, பாட்டு மட்டும் பாடாதீங்க. நீங்கள் பாடே பாட்டி பாட்டு பாட்டு பாடுங்க லாஸ்ட் ஒரு. அதான் அவங்க தான் பாடுவாங்க, அதான் பாய் காமிச்சாங்களே.
படியா அன்னைக்கு செக்க ஜவந்த பழம் வேணாலும் பழம் எல்லோரும் வாங்கும் பழம் அப்படின்னு உன் ஏழைக்கு சொந்த பழம்னு படியா பிறந்த பழம்.
பாட்டி நான் இப்போ கிளம்ப போகிறேன், ஒரே ஒரு பாட்டு எனக்காண்டி.
அன்னைக்கு சித்தி படியே சித்தி பாட்ட மேல வச்சுக்கிட்டு மிஞ்சினா படிப்பா.
இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பாடினா போதும், நீங்கள் ஃபுல்லாக பாட வேண்டாம்.
குரல் ஒரு குரல் எதையாவது ரெண்டு வார்த்தை சொல்லு. ரெண்டே ரெண்டு வார்த்தை.
ரெண்டு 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 வரி மட்டும் பாடினா போதும்.
படியா அடகுது.
சரி, அப்போ லாஸ்ட் வரை படிக்க மாட்டீங்க பாட்டி? பாட்டி பாட்டி லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு. நான் இப்போ கிளம்ப போகிறேன், எனக்கு லேட் ஆயிடுச்சு. உங்களை தான் கூப்பிடுறேன், அவங்கள தான் கூப்பிடு அவங்கள தான் கூப்பிடு. ஆ பாட்டி வாங்க வாங்க பாடுங்க. அடுத்து கிரவுண்டுக்கு போயாச்சு அவங்க. சரி நீங்கள் யாராவது படிங்க அப்போ. சரி அப்போ பாய் காமிச்சிருங்க, எல்லாரும் பாய் காமிச்சிருங்க. இங்கே பாருங்க எல்லாரும் பாய் பாய் காமிச்சிருங்க. பாய் பாட்டி நீங்கள் காமிக்கல பாருங்க. பாய் பாய். சரி அப்போ லாஸ்ட் வர பாட்டே பாடல நீங்கள். நான் அடுத்த தடவை வருவேன், அப்போ நீங்கள் பாட்டு பாடணும். சரி
இன்னைக்கு வாங்கிக்க, நாளைக்கு
அடுத்தல கதிரா இருப்பீங்களா, அந்த டைமில் நான் வருவேன், அப்போ நீங்கள் பாட்டு பாடுறீங்க. ஆ
இன்னைக்கு வாங்கிக்க, நாளைக்கு
ஆ அக்கா டாடா காமிங்க. பாய், போயிட்டு வரேன். பாய்.